அனைவருக்கும் வணக்கம். தினகரன் நாளிதழில் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வெளியாயிருக்க Aarvam I A S Academy TNPSC group two மாதிரி வினாவிடையில் இன்றைக்கு பொதுத்தமிழினுடைய தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். பொதுத்தமிழ் நூற்றி எண்பத்தாறு. நூலின் தொன்னூற்றி ஏழு வெண்பாவிலும் மனநோய் போக்கும் ஐந்து கருத்துகள் கொண்டது எது? விடை ஆப்ஷன் பி சிறு பஞ்ச மூலம். நூற்றி எண்பத்தேழு. களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்தில கோவை என மூன்று பகுதிகளை உடைய நூல் எது? விடை ஆப்ஷன் பி அகநானூறு. நூற்றி எண்பத்தெட்டு. நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று என்று தலைவி தலைவன் மீதான நட்பை வியந்து பாடுவதாய் அமைந்த பாடலின் நூல் எது? குறுந்தொகை. ஸோ விடை ஆப்ஷன் சி. நூற்றி எண்பத்தொன்பது. கிறித்துவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் என போற்றப்படுவது எது? விடை ஏ தேம்பாவணி. நூற்று தொண்ணூறாவது கேள்வி. இயேசு பெருமானின் வளர்ப்பு தந்தை யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி சூசை. நூற்று தொன்னூற்று ஒன்றாவது கேள்வி. உவேசாவின் வாழ்க்கை வரலாறு தொடராக வந்த இதழ் எது? விடை சி ஆனந்த விகடன். நூற்று தொன்னூற்று இரண்டு. தமிழகத்தில் காந்தியடிகள் மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி திருவிக. நூற்று தொன்னூற்று மூன்று. திருவிக்காவின் செய்யுள் நூல்கள் சரியான விடைகளின்னு கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்துட்டு ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று மூன்று சரி. ஒன்று வந்து உரிமை வேட்டல், மூன்று பொருளும் அருளும். நூற்று தொன்னூற்று நான்கு. மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புதுக்கவிதையின் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர் யார்? Answer option C Abdul Rahman. நூற்று தொன்னூற்று ஐந்து. வாணிதாசனுக்கு வழங்கப்பட்ட விருது எது? Answer option C Chevalier. நூற்று தொன்னூற்று ஆறு. எழுத்து என்பதற்கு ஓவியம் என பொருள் கூறும் நூல்கள் எவை? விடை சி பரிபாடல், குறுந்தொகை. நூற்று தொன்னூற்று ஏழு. சரியான விடையை தேர்ந்தெடுக்க. இது வந்து ஆப்ஷன் சி தமிழ், திரமிழ, திராவிட, திராவிட. நூற்று தொன்னூற்றி எட்டாவது கேள்வி. சரியான விடையை எழுதுக. நடு திராவிட மொழிகள் யாவை? விடை வந்து ஏ தெலுங்கு, நாயக்கி, மண்டா. நூற்று தொன்னூற்று ஒன்பது. கோடிட்ட இடங்களை நிரப்புக. ராணி மங்கம்மாள் கட்டிய அன்னச்சத்திரம் உள்ள இடம் Madurai. So answer option B. இருநூறு. ஈகை சிகரத்தின் உச்சியில் நின்றவர் யார்? விடை டி காந்தியடிகள். இருநூற்று ஒன்று. கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதம், சீனம், எபிரேயம், அரபு, ஈப்ரு ஆகிய மொழிகளை செம்மொழிகள் என பட்டியலிட்டவர் யார்? ஆன்சர் சி சா அகத்தியலிங்கம். இருநூற்று இரண்டு. தமிழ் மொழியில் உள்ள அறநூல்களில் முதன்மையானது எது? விடை டி திருக்குறள். இருநூற்று மூன்று. தவறான இணையை தேர்க. இந்த சைடில் சான்றோர், அவங்க பிறந்த ஊர் இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. இதற்கு விடை வந்துட்டு ஆப்ஷன் டி கூடலூர் கிழார், மதுரை. இருநூற்று நான்கு. பொருளறிந்து பொருத்துக. விடை வந்துட்டு option D four three two one. பண் இசை, வண்ணம் கொடைத்தன்மை, புரை. குற்றம், எய்யாமை, வருந்தாமை. இருநூற்று ஐந்தாவது கேள்வி, பல்வேறு கோயில்களுக்கு நடைப்பயணம் மேற்கொண்டு அக்கோவில்களை பற்றி தல புராணங்கள் பல இயற்றியவர் யார்? விடை பி மீனாட்சி சுந்தரனார். இருநூற்று ஆறு, திருவிக்க எந்த இதழின் ஆசிரியராக பணியாற்றினார்? Answer option B Navasakthi. இருநூற்று ஏழு, ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு என்ற குறளில் பயின்று வரும் எதுகை எது? விடை ஆப்ஷன் டி ஒருவு எதுகை. இருநூற்று எட்டு, நெல்லும் உயிரன்று நீரும் உயிரன்று வேன்மிகு தானே வேந்தர்க்கு கடனே என்று வேந்தரின் கடமை குறித்து பாடல் பாடியவர் யார்? Answer option C Mosikeeranar. இருநூற்று ஒன்பது, நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர் யார்? Answer option B Meenakshi Sundaranar. இருநூற்று பத்து, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அமைந்துள்ள தொடை நயம் தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும். கூழை மோனை, இணை எதுகை, அடிமோனை, அடி எதுகை, இது நாலுமே இருக்கு. இருநூற்று பதினொன்று, பொருளறிந்து பொருத்துக. இதற்கான விடை ஆப்ஷன் ஏ இரண்டு ஒன்று நான்கு மூன்று. ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை, மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை, வன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமை, இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை. இருநூற்று பனிரெண்டு, உயிர்களிடத்தில் அன்பு வேணும் மற்றும் தெய்வம் உண்மையென்று தான் அறிதல் வேணும் மற்றும் என்று பாடியவர் யார்? விடை வந்துட்டு ஆப்ஷன் ஏ பாரதியார். இருநூற்று பதிமூன்று பொறுத்துக. இதற்கான விடை வந்துட்டு A three four two one. சுருங்கச் சொல்லி விளங்க வைப்பதில் வல்லவர் திருவள்ளுவர். இனிமையாகச் சொல்லி திருத்துவதில் வல்லவர் கோவூர் கிழார். இரு பொருள் பாடுவதில் வல்லவர் காளமேக புலவர். தல புராணங்கள் பாடுவதில் வல்லவர் மீனாட்சி சுந்தரனார். இருநூற்று பதினான்கு, மூன்றடி சிற்றல்லை ஐந்தடி பேரல்லை. இதற்கான விடை ஆப்ஷன் ஏ ஐங்குறுநூறு. இருநூற்று பதினைந்து, இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தில் வாழ்ந்த புலவர்களுள் அல்லாதவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி காளமேக புலவர். இருநூற்று பதினாறு, புலவர் பலரின் பாடலின் தொகுப்பே தனிப்பாடல். இதனை தொகுத்தவர் யார்? Answer option C Chandrasekhara Kaviraja Pandithar. இருநூற்று பதினேழு, ராமானுஜம் கணித அறிவியல் நிறுவனம் சென்னையில் திறக்கப்பட்ட ஆண்டு? விடை பி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து இரண்டு. இருநூற்று பதினெட்டு, பெற்றோருக்கு அம்மையப்பன் எனும் சொற்கள் வழங்கும் நாடு? விடை ஏ நாஞ்சில் நாடு. இருநூற்று பத்தொன்பது, காளமேக புலவர் காவிரியை எதனுடன் ஒப்புமைப்படுத்தி இரட்டுறு மொழிதலை பாடினார். விடை ஆப்ஷன் டி பரி. இருநூற்று இருபதாவது கேள்வி, கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி என்று பாடியவர் யார்? Answer option C Avvaiyar. இந்த கேள்வியோட இன்றைய நிகழ்ச்சி நிறைவு பெறுது. Aarvam IAS Academy YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.